இன்று நாம் மிகவும் கவலைக்கிடமான ஒரு சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்தில் ஒரு யுவதியினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாரென்றே தெரியாத இளம் பெண் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் சமூக நிலையையும் சமூகத்தின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. இது சாதாரண செய்தி அல்ல, ஒரு எச்சரிக்கை. நம்மில் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து செயற்பட வேண்டிய நேரம் இது. இன்று நாம் இந்த சம்பவத்தை விரிவாக பேச போகிறோம். விவரங்கள், சமூக பொறுப்புகள், பெற்றோர் கவனத்தன்மை மற்றும் இளைஞர் பாதுகாப்பு குறித்து பேச போகிறோம். 12ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் அக்டோபர் 2025 ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்தின் கீழ் ஒரு இளம் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. இது தொடர்பில் போலீசார் கூறியதாவது: சடலம் 20 தொடக்கம் 25 வயதுக்கு இடையில் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அடையாளம் இன்னும் தெரிய வரவில்லை. கிளிநொச்சி நீதவான் சந்தித்து சடலத்தை மீட்க உத்தரவிட்டிருந்தார். தற்போது சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கு நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இவ்வாறு யாராவது அடையாளம் இல்லாமல் உயிரிழக்கும் போது அது ஒரு சமூகம் சுடுகாடாக மாறுகிறது. இதன் பின்னணியில் ஏதேனும் குற்றம் உள்ளதா? நம்முடைய சமூக கட்டமைப்பில் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் உள்ளதா என்ற கேள்வி உருவாகிறது. இதில் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், நட்பு மற்றும் தொடர்புகளை ஆராய வேண்டும். உங்கள் பிள்ளைகளின் நண்பர்கள் யார், எது போன்ற சமூக தொடர்புகளில் ஈடுபடுகின்றனர் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் இளம் மனதில் இணையத்தில் கிடைக்கும் தகவல்கள் மற்றும் உறவுகள் பாதிப்பை ஏற்படுத்தும். கட்டுப்பாடுகளோடு பாசத்தோடு பேசுங்கள். கடுமையாக இருக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். பாதுகாப்பு உங்களுடைய முக்கிய கடமை. இவையெல்லாம் உங்கள் பிள்ளைகளை ஆபத்திலிருந்து காப்பாற்றும் முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான அறிவுரைகள். இளைய நண்பர்களை வாழ்க்கையில் சில நேரங்களில் சின்ன விடயங்களின் காரணமாக பாதிப்படைகிறோம். எதையும் தேர்வு செய்யும் முன் அதன் விளைவுகளையும் சிந்திக்க வேண்டும். குறுகிய சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக துயரமாக மாற்றக்கூடும். அடுத்து பாதுகாப்பான சூழலை தேர்வு செய்யுங்கள் மற்றும் உடனடி ஆபத்துகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தேவை என்று சொன்னால் பெற்றோர்கள் அல்லது நம்ப தகுந்த பெரியவர்கள் உதவியுடன் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில் உள்ளது. கவனமாக செயற்படுங்கள். இது வெறும் தனிப்பட்ட விடயம் அல்ல, இது சமூக சிக்கலாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்தவர்களின் பிள்ளை என்றாலும் ஆபத்தான சூழ்நிலையில் நீங்கள் உதவ முன்வர வேண்டும். ஏற்கனவே நடந்த விடயங்கள் எச்சரிக்கையாக செயல்படும் சமூகத்தால் தவிர்க்கப்பட்டிருப்பதாக இருக்கலாம். நம்முடைய சமூக விழிப்புணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது ஒருவரின் உயிரை காப்பாற்றும் சக்தி கொண்டிருக்கிறது. இது நம் அனைவரின் கடமை. அதிகாரிகள் மற்றும் ஊடகங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் ஆளுமையை காப்பாற்றிய சமூகத்தை விழிப்புடன் மாற்ற வேண்டும். தவறான தகவல்கள், பரவலான கதைகள் சமூகத்தில் பயங்கரவாதத்தை உருவாக்கும். அதனால் உண்மையை மட்டுமே பேச வேண்டும். நாம் அனைவரும் சரியான தகவல்களை பெறுவதன் மூலம் மீண்டும் இது போன்ற துயரங்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
இன்று நாம் பார்த்தது யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பால சம்பவம் மட்டுமல்ல, இது எல்லா குடும்பங்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமூகத்துக்கும் ஒரு எச்சரிக்கை. பெற்றோர்களே கவனமாக இருங்கள், இளைஞர்களே கவனமாக செயற்படுங்கள், சமூக உறுப்பினர்களே உதவ முன் வாருங்கள். அதிகாரிகள் உண்மை மற்றும் பாதுகாப்பு உறுதியுடன் செயல்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் விழிப்புடன் இருக்கும் போது மட்டுமே பல உயிர்களை காப்பாற்ற முடியும்.